அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது காலையில் எழுந்தவுடன் 3 முறை இந்த ஒரு மந்திரம் சொல்லி பாருங்கள், நிகழும் அதிசயத்தை. உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்கு. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தை சரியாக பயன்படுத்தணும்னு நினைப்போம். ஏன்னா நீங்கள் காலையில் செய்யக்கூடிய ஒரு காரியம்தான் உங்களோட வாழ்க்கையவே தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மந்திர முறையின் காரணமாக அரசாங்கத்துறை, நீங்கள் ஏதாவது அரசாங்கத்துறையில் வேலை வாங்கணும், அரசாங்கத்துறை சம்மந்தமாக படிச்சுட்ருக்கீங்க, அதுக்கு சம்மந்தமான வேலை வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லைனா ஆல்ரெடி நான் கவர்மெண்ட் ஜாபில் தாங்க இருக்கிறேன், எனக்கு நல்ல ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் அரசியல் இது சம்மந்தமான ஏதோ ஒரு ஃபீல்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர வழிபாட்டு முறையை தினமும் பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசு, அரசாங்கத்துறை இது எல்லாத்துக்குமே நம்ம வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் சூரிய பகவான் தான். சூரிய பகவான் அனைவருக்குமே ஒரு பொதுவான ராசி தான். ராசிகளில் முதல் ராசியான மேஷ ராசியும், ஐந்தாம் ராசியான சிம்ம ராசிக்காரங்களும், ஒன்பதாம் ராசியான தனுசு ராசிக்காரங்களுமே நெருப்பு ராசியாக சொல்லுவாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க நீங்கள் அரசாங்கத்துறை சேர்ந்தவங்களா இல்லைனாலுமே பரவாயில்ல, அரசாங்கத்துறை வழிபாடு பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, தினமும் சூரிய பகவானோட வழிபாடை பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றமே கிடைக்கும். மற்றவங்க சூரிய வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அரசாங்கத்துறையில் ஜெயிக்கணும்னா மட்டும் இதை பண்ணாவே போதும். சூரிய வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் உங்களோட தந்தையை மட்டும் மரியாதை குறைவாகவோ தரக்குறைவாகவோ பேசாதீங்க. அப்படி நீங்கள் தரக்குறைவாக பேசும்போது இது உங்களுக்கு 1% கூட பலன் கொடுக்காமல் போயிடும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் தந்தையை மதித்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்ததாக உங்களுக்கு இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு சூரியன் உதயமாகக்கூடிய இளம் சூரிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உயரமான ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் உங்கள் வீட்டு மாடி ஏதாவது ஒரு இடமாவோ இல்லை சூரியன் உங்கள் கண்ணுக்கு நல்லா பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு இடத்துல நின்றுட்டு சூரிய ஒளி உங்கள் உடம்புல படுற மாதிரி, ஆண்களாக இருந்தாங்கன்னா மேலே ஆடை இல்லாமல் ரெண்டு கைகளையுமே அப்படி நல்லா மேல் நோக்கி கும்பிட்டுட்டு சூரிய பகவானை பார்த்து நீங்கள் கையை மேல் நோக்கி கும்பிட்டுட்டு கண்ணை மூடிட்டு உங்களோட விருப்பம் என்னவோ, நீங்கள் என்ன ஜாப்பில் போகணும் இல்லை ப்ரொமோஷன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார வேண்டிட்டு சூரிய பகவானோட காயத்ரி மந்திரத்தை 3 முறை மனதுக்குள்ளாரே சொல்லணும். சொன்ன பிறகு கையில் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து உங்களோட வலது கையில் ஊற்றிட்டு சூரிய பகவானை பார்த்து அப்படியே மேல் நோக்கி அப்படியே கொஞ்சமாக தண்ணி கீழே விடணும் 3 தடவை. இதை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அரசாங்கத்துறையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அரசாங்கத்துறையில் ஜெயிப்பீங்க. அதே போல் நான் சொன்ன இந்த நெருப்பு ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணிகிட்டே நீங்கள் வரணும். இதை பண்ணும்போது தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ நம்ம சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரத்தையும் பார்த்துடலாம்.